தீராத தாகத்தால் என் உள்ளம் தொய்ந்ததே. ஆஜீவ தண்ணீரால் தேற்றும் நல்மீட்பரே. வீடாய்த்த பூமியில் என் பசியாற்றுமே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. மத்தேயு சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே, நீதியின் மேல் பசி தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்று வாசிக்கிறோம். நியூ இன்டர்நேஷனல் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே, Blessed are those who hunger and thirst for righteousness, for they will be filled என்று கவனிக்கிறோம். இந்த வசனத்திலே இது நாலாவது செய்தி. கர்த்தர் தாமே இந்த நாலாவது செய்தியையும் உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவாராக. நீதியின் மேல் நிலையான வாஞ்சை நமக்கு வேண்டும். Constant pursuit. இங்கே பசி தாகம் என்ற வினை சொற்கள் ஆங்கிலத்திலே ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் நிகழ்கால வினையெச்சத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றன. அப்படி என்றால் தொடர்ச்சியான செயல்பாடு எதிர்பார்க்கப்படுகிறது. கான்ஸ்டன்ட் பர்சியூட், கண்டினியூஸ் ஆக்ஷன் இங்கே எதிர்பார்க்கப்படுகிறது. ரெண்டாவதாக காம்ப்ரிஹென்சிவ் பர்சியூட். ஏதோ கொஞ்சம் நீதி அல்லது நிறைய நீதி என்று இல்லாமல் பூரணமான நீதியை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்படி என்றால் என்ன? நீங்கள் தேவனை பூரணமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். You have to want the fullness of God. தேவனின் பூரணத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் அந்த கிருபையை தருவாராக. ஏ டபிள்யூ டோசர் என்பவர் ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்றாம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். இவர் த பர்சியூட் ஆஃப் காட் என்ற புத்தகத்தை எழுதியிருக்கிறார். தேவனை பின்தொடரும் காரியத்தை குறித்து அவர் எழுதுகிறார். அவர் என்ன சொல்லுகிறார்? The man who has God for his treasure has all things in one. தேவனை பொக்கிஷமாக பெற்றவன் எல்லாவற்றையும் முழுமையாக பெற்றிருக்கிறான் என்று அர்த்தமாகிறது என்று சொல்கிறார். தேவனையே நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள், அது எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். ஆமேன். எங்கள் பரம தகப்பனே, நீதியின் மேல் எங்களுக்கு நிலையான வாஞ்சையை தார். அது தொடர்ச்சியாக அந்த வாஞ்சை எங்களிலே இருக்கட்டும். அது மட்டுமல்ல ஆண்டவரே, நீதியின் பூரணத்தை, அதாவது தேவாதி தேவனை நாங்கள் பூரணமாக பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். ஏதோ கொஞ்சம் நீதி பெற்றோம் பரவாயில்லை என்று இல்லாதபடி தேவனின் பூரணத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். உம்மை பொக்கிஷமாக நாங்கள் பெற்றிருக்கும் பொழுது எல்லாவற்றையும் பூரணமாக பெற்றுக்கொள்கிறோம். அந்த பாக்கியத்தை தாரும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.